ஒரு வெற்றியின் ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு வெற்றி பெற்றவங்க தான் இவங்க. இவங்களை போலவே நீங்களும் உங்க வாழ்க்கையில வெற்றி பெறணுமா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இவங்க எல்லாரும் யாரும் சாதிக்க முடியாதுன்னு சொன்ன ஒரு விஷயத்த சாதிச்சு காட்டினவங்க தான். அந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த சின்ன கதையை தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் அந்த வெற்றியின் ரகசியம் எப்படி பயன்படுதுன்னு உங்களுக்கு தெரியும். மாடு மேய்க்கும் இளைஞர் ஒருத்தர் வாராரு. நாளைக்கு இந்த மாட்டை தூக்க போறேன் அப்படின்னு எல்லா மக்கள்கிட்டையும் சொல்றாரு. எல்லாரும் சிரிக்கிறாங்க. ஒரு மாடை யாராலையும் தூக்க முடியாதுன்றது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த இளைஞரால எப்படி மாட்டை தூக்க முடியும் அப்படின்னு மக்கள் எல்லாம் யோசிச்சாங்க. மறுநாள் வந்தது. அந்த இளைஞர் மாட்டை தன் தோளில் சுமந்து நின்றார். இந்த ஒரு செயலை அவரால் எப்படி செய்ய முடிந்தது என்பதே இந்த வெற்றியின் ரகசியம். அந்த இளைஞர் ஒரு கன்றுக்குட்டி பிறந்ததிலிருந்து தினம் தினம் காலையும் மாலையும் தன் தோளில் சுமந்து கொண்டே இருப்பது வழக்கம். காலையிலிருந்து மாலை அல்லது மாலையிலிருந்து காலை ஒரு கன்றுக்குட்டியின் எடையானது அதிக அளவில் அதிகரித்து விடாது. இப்படி ஒரு செயலை அவர் தொடர்ந்து செய்வதால் அவருக்கு அந்த வேலை கடினமாக இல்லை. அதனாலே அவரால் மாட்டை தூக்க முடிந்தது. இந்த கதையில் மறைந்திருக்கும் மூன்று முக்கிய வெற்றியின் ரகசியங்கள். இதை தெரிந்து கொண்டால் நீங்களும் வெற்றியாளர்தான். முதல் ரகசியம், இந்த இளைஞர் எப்படி கன்றுக்குட்டியை தூக்க ஆரம்பித்தாரோ அதே போல் நம்முடைய முயற்சியும் அடிப்படையில் இருந்து ஆரம்பிக்க வேண்டும். இரண்டாவது ரகசியம், ஒரு செயலை தொடர்ந்து செய்து வர வேண்டும். மூன்றாவது மற்றும் முக்கிய ரகசியம், நம்முடைய பலம் எங்கே இருக்கிறது என்பதை நாம் அறிய வேண்டும். ஒரு மனிதனின் பலமானது அவன் தோள்களிலேயே இருக்கும். அதனால் தான் அந்த இளைஞன் அந்த மாட்டை தோள்களில் சுமக்கிறான். ஒரு சிறுவன் ஒரு பெரியவரை சுமக்க வேண்டும் என்றால் அது தோள்களினால் மட்டுமே சுமக்க முடியும். இதேபோல் ஒவ்வொருவருக்கும் ஒரு சிறு தனி சிறப்பு இருக்கும். அதை கண்டுபிடித்தவரே வெற்றியாளர் ஆகலாம். இவ்வாறு வாழ்க்கையில் சாதித்தவர்கள்தான் இவர்கள் அனைவரும். நாம் பழமொழி கூறுவதும் அதேதான். ஒன்றை செய், அதை நன்றே செய், அதை இன்றே செய்.